ஏ சில்பா, அந்த குண்டம்மா ஓ மாமியா இங்க சேலையை எடுத்துட்டு வர்றா. அவ வந்தானா சேலை வேண்டான்னு சொல்லிரு. எப்படிம்மா சொல்றது? தீபாவளிக்கு எல்லாருக்கும் பர்ச்சேஸ் பண்ணிருக்காங்க, நமக்கும் கொண்டு வருவாங்க. அதை வேண்டான்னு எப்படி சொல்றது? அவளோட கூறு இல்லாதவளே, கூறு இல்லாதவளே, இங்க பாரு, எல்லா அவளும் போய் நேரடியா சேலைய கடையில வாங்கியிருக்கா. உனக்கு மட்டும் ஏனோ தானோன்னு எதையோ கொண்டாந்து கொடுத்தா எப்படி வாங்கிக்குவேன்? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், அம்மாவும் நானும் போய் பர்ச்சேஸ் பண்ணணும், ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் கொடுங்கன்னு கேளு. என்னம்மா சொல்ற? ஐம்பதாயிரமா? அது எப்படிம்மா? அரே பாகல், तेरे को अक्ल नहीं है, मैं इतना समझा रही हूँ, तुझे समझ में नहीं आता है. ஐயோ அம்மா, எனக்கு புரியுது நீ சொல்றது. அப்படிலாம் இல்ல, அத்தையை நான் எதிர்த்து பேசினதே கிடையாது. பைத்தியக்காரி பைத்தியக்காரி, உனக்கு இந்த வீட்ல மரியாதை வேணுமா வேண்டாமா? வேணும்னா நான் சொல்றத நீ செய்து.
சில்பா, நீ மாசமா இருக்கந்தா உன்னை கடைக்கு கூட்டிட்டு போக வேண்டாம்னு சொன்னேன். இங்க பாருமா, தப்பா எடுத்துக்காத. இந்த சேலை உனக்கு ஒண்ணு, உங்க அம்மாக்கு ஒண்ணு. தீபாவளிக்கு எது பிடிச்சிருக்கோ அதை நீ எடுத்துக்கிட்டு ஒன்னொன்னு உங்க அம்மாக்கு கொடு.
சரிங்க thanks.
நீங்க என்னம்மா கோவமா இருக்கிற மாதிரி இருக்கு?
என் மகளுக்கு கூறு இல்லல, அதான் நான் கோவமா இருக்கேன். எல்லா மருமவளையும் போய் இஷ்டத்துக்கு சேலை எடுன்னு சொல்லிட்டு என் மவளுக்கும் எனக்கும் ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்துக்கு சேலை எடுத்துட்டு வந்து நீட்டுறீங்களா? இது ஒண்ணு எங்களுக்கு வேண்டாம். ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுங்க, நானும் என் மகளும் போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கிறோம்.
இங்க பாருங்கம்மா, இந்த வீட்டு வரவு செலவு தான் இத்தனை வருஷமா நான் தான் பார்த்துட்டு இருக்கேன். எல்லாருக்கும் எவ்வளவு ரூபாயில புடவை எடுத்தோமோ அதே அளவுதான் உங்களுக்கும் எடுத்திருக்கோம். வேணும்னா எல்லாரும் புடவையும் வாங்கிட்டு வரேன், வேலையை பாருங்க. சில்பாவோட புடவையும் பாருங்க, உங்க புடவையும் பாருங்க. தப்பா நினைச்சுக்காதீங்க, இங்க தனித்தனியா யாருக்கும் பணம் கொடுக்கறது இல்ல. அதுவும் இல்லாம ஏ மருமவா மாசமா இருக்கா, அதனாலதான் அவளை போக வேண்டாம்னு சொன்னேனே தவிர மத்தபடி எந்த எண்ணமும் இல்ல. இங்க பாருங்க, ஐம்பதாயிரம் ரூபாய் உங்களுக்கு கொடுக்கறது எனக்கு ஒன்றும் பெரிய விஷயம் இல்ல. ஆனா அதை என் மருமவ கேட்டிருந்தா கொடுத்திருப்பேன். அவ தான் thanks அத்தைன்னு சொல்லிட்டால, அவளுக்கு அப்போ இது பிடிச்சிருக்குன்னு தானே அர்த்தம். உங்களுக்கு ஓசியில இந்த வீட்டுல இருக்கீங்களேன்னு எடுத்து கொடுத்தனோ தவிர மத்தபடி எதுவும் இல்ல. வரட்டா? இப்ப உனக்கு ஜூஸ் போட்டு வச்சிருக்கேன், கொடுத்து விடுறேன், குடிச்சிட்டு ரெஸ்ட் எடுமா.
ஆ சரிங்க. முண்டம் முண்டம், நான் இவ்வளோ படிச்சு படிச்சு சொல்றேன், அவ புடவைய நீட்டின உடனே நீ அப்படியே வாங்கிக்கிற. உனக்கு வெக்கமா இல்ல? சோத்துல உப்பு போட்டு தானே திங்கிது. அது என்னை எவ்வளவு கேவலமா இந்த வீட்டுல சும்மா இருக்கிறேன்னு சொல்லிட்டு போகுது. அம்மா சாரிம்மா, எனக்கு அவங்கள எதிர்த்து பேசுற தைரியம் இல்லை. எங்க அத்தை ரொம்ப நல்லவங்க. நான் தான் அவங்க கிட்ட எப்படி இல்லாம பேசியிருக்கேன். அவங்க இப்ப புடவையை கொண்டாந்து கொடுக்கும்போது எப்படி வேண்டான்னு சொல்ல முடியும்? நீ கடைசி வரைக்கும் இந்த வீட்டுல அடிமை வேலை செய்யுது, அடிமையா இருக்குது. நீ எதுக்கும் லாயக்கு படாது. ஒன்னு நான் என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல.
ச்சே, அம்மா ஏன் இவ்வளவு கோவப்படுது? என்னால அத்தையை எதிர்த்து பேசுற தைரியம் இல்ல. அத்தை எவ்வளவோ நல்லவங்க தானே, அவங்கள நான் எப்படி அப்படி பேச முடியும்?
என்னாச்சு சில்பா, ஏன் இப்படி பேந்த பேந்த முழிச்சுக்கிட்டு இருக்க?
இல்ல தீதி, கார்த்திக் கோயிலுக்கு போகணும் சொல்லிச்சு, வர சொல்லிச்சு, அதான் நான் வெயிட் பண்ணுது.
ஓ, கோயிலுக்கு போக போறியா? இன்னைக்கு அப்படி என்ன விசேஷம்?
அது ஒண்ணுமில்ல, எங்களுக்கு வெட்டிங் டே வருதுல்ல, அதான் கோயிலில் போய் அர்ச்சனைக்கு டைம் கேட்போம் அப்படின்னு சொல்லிச்சு.
அர்ச்சனைக்கே டைமா? அது சரி, நாலு பூரா உட்காந்து கும்பிட போறிய போல. சரி, இது என்ன கருகமணி பாசிய போட்டிருக்க? அப்பப்பம் போடுத, அப்பப்பம் கழுத்தி எறித, என்ன இது?
தீதி, இது மங்கள் சூத்ரா. நான் அப்பப்போ கலத்தி வைக்கிது, அப்பப்போ போடுது.
என்னது மங்கள சூத்ராவா? அது என்ன மங்கள சூத்ரா?
அதான் நீ நீ போட்டிருக்குதுல்ல தாலி, இது எங்க இதுல போடுற தாலி.
அடேங்கப்பா, கருகமணி பாசி தான் தாலியாக்கும். ஏன் தாலிலாம் எத்தனை பவுனு தெரியுமா? அஞ்சு பவுனு.
அஞ்சு பவுனு? அஞ்சு பவுனு தோலா? ஃபைவ் தோலா?
ஆமா ஆமா, அந்த தோலாதான் அஞ்சு பவுனு தெரியுமா? நீ இந்த கருகமணி பாசிய எம்பிட்டு கடையில வாங்கின? இங்க வாங்கினா நூறுரூவா இரநூறுவா சொல்லியிருப்பான். உங்க ஊர்லனா எவ்வளவு சொல்லியிருப்பான்? அதுல தங்கம் இருக்குதா?
தீதி, இதுல உள்ள டாலர் கோல்டு.
ஓ அப்படியா? சுப்புலட்சுமி அக்கா, இவ கதையை கேள. நாமெல்லாம் தாலியை கலத்தவே மாட்டோம்ல. இவ என்னைக்காவது ஒரு நாள் இந்த கருகமணி பாசியை போடுதா, திடீர்னு தூக்கி கழுத்தி வைக்கா. என்னடி இது கருகமணி பாசின்னு கேட்டா தாலிங்கிறாக்கா.
சும்மா இருக்க மாட்டேன். எது இதுல தான் நக்கல் பேசணும்னு கிடையாது. அவங்க ஊர்ல அப்படித்தான் போடுவாங்களா இருக்கும். நான் சீரியல்ல கூட பார்த்தேன் தெரியுமா, இப்படித்தான் என்னமோ சொல்லுதாவள, மங்கள் மங்கள் சூத்திரான்னு சொல்லிட்டாவோ தெரியுமா, அதனால அவ போட்டிருக்கா. அவங்க இதுல சகஜமா கலத்துவாங்களா இருக்கும். அதுக்கு என்ன டீ?
ஆமா, நீ என்னைக்காவது கலத்திருக்கியா? நான் என்னைக்காவது கலத்திருக்கனா? இவளுக்கு மட்டும் இந்த வீட்டில் தனி சலுகை தான்க்கா. சீரியல் காரின்னதும் ஓவர் செல்லந்தான். அதுவும் இல்லாம அவ போட்டிருக்கிறது பூரா கருகமணி பாசிக்கா. அடியில ஒரு டாலர் போட்டிருக்கா, அது மட்டும் தான் தங்கமான் தெரியுமா? ஏன் தாலியெல்லாம் அஞ்சு பவுனு அப்படின்னு சொன்னு தெரியுமா?
பாட்டி சும்மா இருக்க மாட்டேன். இது ஒரு விஷயம்னு அவளை கூப்பிட்டு வம்பளை கேட்கும்.
அக்கா, எனக்கு அஞ்சு பவுன்ல தாலி, உனக்கு எத்தனை பவுனுக்கா?
இப்ப ரொம்ப முக்கியம், சும்மா இருக்க மாட்டேன்.
சும்மா சொல்லுக்கா, உன் தாலிய நான் அன்னையில இருந்தே பார்த்தேன், பருசா தெரியுது. அஞ்சு பவுனா இல்லை ஏழு பவுனாக்கா?
ஏட்டி, நான் மூத்த மருமவல, அதனால எனக்கு போடும்போதே பதிமூணு பவுனுக்கு போட்டாங்க தெரியுமா? இது பதிமூணு பவுனு.
என்னக்கா சொல்த, உனக்கு மட்டும் பதிமூணு பவுனா? அப்போ காயத்ரி அக்காக்கு?
அவளுக்கு
பதினொன்னுன்னு நினைக்கேன்.
அட பாவி மக்கா, என்ன மட்டும் இந்த வீட்டில் ஏமாத்திருக்காளுவோ? நான் சில்பாவை கிறுக்கச்சின்னு நினைச்சா எல்லாரும் என்ன கிறுக்கச்சி ஆக்கியிருக்காவோ? இப்பவே போய் என் புருஷன்ட்ட சண்டை சண்டைன்னு போட்டு நானும் பதிமூணு பவுனுக்கு தாலி வாங்கி போடுறேனா இல்லையான்னு பாருங்க.
வாயில சீனியை தான் போடணும். இந்த காயத்ரியே வந்துட்டால.
டாக்டர் அம்மா, முதல்ல உங்க தாலி செயின் எத்தனை பவுனு அதை சொல்லுங்க.
என்ன இன்னைக்கு புது பட்டிமன்றமா? எதுக்கு இப்ப தாலி செயினை கேட்டு என்ன செய்ய போற?
இன்னும் இல்லை, இந்த சில்பா வெறும் கருகமணி பாசியை போட்டிருக்கா. அவளுக்கு ரெண்டு பவுனோ ஒரு பவுனோ தான் இருக்கும் டாலரு. எனக்கு அஞ்சு பவுனு. நம்ம மூ வீட்டு மூத்த மருமவளுக்கு பதிமூணு பவுனா. அதான் உங்களுக்கு எத்தனை பவுனுன்னு கேட்குறேன்.
எனக்கு பதினோரு பவுனு. இப்ப என்ன அதுக்கு?
அதானே பார்த்தேன், உங்க ரெண்டு பேருக்கு மட்டும் பதினோரு பவுனும் பதிமூணு பவுனும் எடுத்து கொடுத்துட்டு எங்க ரெண்டு பேத்துக்கும் சும்மா அஞ்சு பவுனும் சும்மா ஒரு பவுன்லையும் வாங்கி கொடுத்துருக்காங்களாக்கும்.
அப்படிலாம் யாரும் நினைச்சிருக்க மாட்டாங்க. அக்கா இந்த வீட்டு மூத்த மருமக, அதனால பதிமூணு பவுன்ல தாலி போட்டிருப்பாங்க. எனக்கு அதுக்கப்புறம் செஞ்சதுனால பதினோரு பவுனு. எங்களுக்கெல்லாம் அரேஞ்ச் மேரேஜ், அதனால நிறுத்தி நிதானமா பார்த்து எடுத்திருப்பாங்களா இருக்கும். உங்களுக்கு அவசர அவசரமா கல்யாணம் முடிஞ்சிச்சு, அதனால அஞ்சு பவுன்ல போட்டிருப்பாங்க உனக்கு. அவளுக்கு அவங்க ஊர் கலாச்சாரப்படி போட்டிருப்பாங்க. இப்ப என்ன உனக்கும் பதிமூணு பவுன் போடணுமா? அதுக்கு என்ன அத்தைகிட்ட சொல்லி நல்ல நாளா பார்த்து பதிமூணு பவுன்ல வாங்கி போட சொல்றேன், போதுமா?
ஏ அப்பா, உனக்கு தாராள மனசுதான், நீ ஈஸியா சொல்லிவிட்ட. அத்தை எடுத்து தரணும்ல.
இதெல்லாம் ஒரு விஷயமா? அத்தை எடுத்து தரலன்னா என்ன, குழந்தைங்கிட்ட நான் காசு கொடுத்து எடுத்து போட சொல்றேன், போதுமா?
ஆனாலும் உனக்கு பெரிய மனசுதான். இந்தா இந்த அக்கா சுப்புலட்சுமி அக்கா இம்புட்டு நேரம் கேட்டுட்டு இருந்தாலே ஒரு வார்த்தை சொன்னாலா பாரு, இவ்வளவுக்கு அவ புருஷன் பிசினஸ் மேனு.
நீ என்கிட்ட கேட்டியா? கேட்கலல்ல.
ஏன் கேட்டாதான் எடுத்து தருவியோ? எனக்கு ஆசை இருக்குன்னு உனக்கு தோணல?
ஐயோ அம்மா, நாங்க அத்தை கிட்ட பேசுறோம் போதுமா? இது ஒரு பிரச்சனைன்னு இப்ப வம்பளக்காத. அவ இப்பதான் வேலை முடிச்சு வந்திருக்கா, அவளுக்கு டீ போட்டு கொடுக்கணும். நீ போய் குளிச்சுட்டு வா காயத்ரி, நான் டீ போட்டு வைக்கிறேன்.
சரிக்கா, தேங்க்ஸ்க்கா.
இதுல என்ன thanks இருக்கு? நீ போய் குளிச்சுட்டு வா, நான் போட்டு வைக்கிறேன். சூடா வடை இருக்கு, சுட்டு வைக்கிறேன் மறுபடியும். நீ வந்து சாப்பிட்டுட்டு டீயை குடி.
ஆ சரிக்கா.
ஏம்மா முத்தழகு, நல்லா இருப்ப. சில்பா கிட்ட சொல்லி கூட மட்டும் சண்டை இழுத்துறாத. நீ போய் கை கால் முகம் கழுவிட்டு டீ குடிக்கிறதுக்கு வா.
அதென்ன என்ன கூப்பிடுறது மட்டும் சலிப்பா கூப்பிடுற, காயத்ரி அக்காவை மட்டும் ரொம்ப மரியாதை கூப்பிடுற. இந்த வீட்டில் வேலைக்கு போறவளுக்கு ஒரு மரியாதை, வீட்டில் இருக்கவளுக்கு ஒரு மரியாதை தான்.
ஐயோ அப்படியெல்லாம் இல்லை, எடுத்ததுக்கெல்லாம் குத்தம் பார்த்தா குத்தம் பார்த்துக்கிட்டே தான் இருக்கணும். நீ வர்றியா?
ஆ, நீ போ, வர்றேன்.
சரி டீ. சில்பா நீயும் வந்து டீ குடி. சரிக்கா.
இங்க பாரு சில்பா, உன் நல்லதுக்கு தான் சொல்றேன். நான் இப்ப பதிமூணு பவுனான்னு கேட்டதுக்கு அப்புறம் தான் எனக்கு செஞ்சு போடுறேன்னு ரெண்டு பேர் வாயில இருந்தும் வார்த்தை வருது. நீ உஷாரா இருந்துக்கோ. ஒரு பவுன்ல டாலர் எடுத்து கொடுத்து உன் புருஷன் நல்லா ஏமாத்திருக்கான். ஒழுங்கா நீயும் எங்களை மாதிரி தாலி செயின் போட கத்துக்கோ. அது பதிமூணு பவுனா கிடைக்கும். தங்கம் கிடைச்சா வேண்டானா இருக்கு. தங்க விலைய பாத்தியா?
ஐயோ அக்கா, எனக்கு அதுலலாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை.
நீ ஒரு மண்ணுக்கும் லாயக்கப்பட மாட்ட. நீ எப்படியும் போ.
ஏமோ ஏமா அப்படி இருக்க? சும்மியே எடுக்க மாட்டியோ? நீ தேடுறது காணான்னு திருப்ப சித்தியும் கெடுக்கிற. நீ பேசுறதெல்லாம் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். தாலி செயினு பதிமூணு பவுனுக்கு போட்டாதான் போட்ட மாட்டி இருக்குமோ? சும்மா ஒரு பவுன்ல போட்டாலும் தாலி தாலி தானே. சும்மா எதையாவது சொல்லிட்டு இருக்காத.
இல்ல உனக்கு என்ன தெரியும்? உங்க அம்மா என்ன எல்லாரையும் ஏமாத்திருக்காவோ. வெறும் அஞ்சு பவுனுக்கு போட்டுட்டு டாக்டர் அம்மாக்கு பதினோரு பவுனுக்கும் ஓ பெரியம்மா சுப்புலட்சுமி அம்மாளுக்கு பதிமூணு பவுனுக்கும் போட்டிருக்காங்க. இப்பதானே விஷயம் வெளியே வருது. கல்யாணம் முடிஞ்சு இத்தனை வருஷத்துல ஒரு நாளாவது யாராவது சொல்லியிருப்பாவளா? எனக்கும் போடணும்ல. அது எப்படி ஆவாதவா கைப்பட்டா குத்தம் கால்பட்டா குத்தம்ங்கிற கதையா? நான் கடைசி மருமகன்னதும் என்னை யாருமே கண்டுக்கல.
ஏமோ ஆச்சி எல்லாரையும் சரி சமமா தானே பாக்குது. ஏமா அப்படி இருக்க? அப்பா வரட்டும், சொல்லி கொடுக்குறேன்னா இல்லையான்னு பாடு. பதிமூணு பவுனுக்கு தாலி வேணுமாம்ல, பதிமூணு பவுனுக்கு ஏன் இருபத்தஞ்சு பவுன்ல அப்படியே மாட்டுக்கு போடுற மாதிரி ஒரு பெரிய செயினை வாங்கி போட சொல்றேன். நீ ரோட்ல நடக்கும்போது உன் கழுத்துல இருந்து டபான்னு எவனாவது புடுங்கிட்டு ஓடுவான், கழுத்தை அறுத்துட்டு போவான். அப்ப தெரியும் உனக்கு.
அட பாவி பேவுல, சாபமா கொடுக்கற சாபம். ஏமல இப்படி பேசுற? அம்மா ஆசைப்பட்டு கேட்டேன், அது ஒரு தப்பா?
ஆமா, இந்த வீட்ல உன்னை மட்டும் ஒதுக்கி வைக்கிறாங்க, உனக்கு எதுவுமே வாங்கி தரல பாடு. ஆசைப்பட்டு கேட்டாலாம்ல, ஆசைப்பட்டு போடு போடு, ஆச்சிட்டியும் தாத்தட்டியும் சொல்றேன்னா இல்லையான்னு பாடு.
இல்லே நீ ஒருத்தனே போதும் என்னை எங்கனாலும் இழுத்து விடுறதுக்கு. இல்ல எல்லாருக்கும் வாங்கி போட்டிருக்காங்கன்னா அப்ப எனக்கும் போட்டிருக்கணும்ல. நானும் இந்த வீட்டு மருமக தானே.
ஐயோ தீதி, அவன் சொல்றது சரிதானே? சின்ன செயின் போட்டுட்டு வெளியே போக முடிய மாட்டேங்குது. யாராவது திருட வந்து செயினை இழுத்து அறுத்துட்டு போயிடறான். அதான் அவன் அப்படி சொல்றான். நீ வேற செயின் வேணும்னா எடுத்து வீட்டில் வச்சுக்கோ, ஆனா இதுதான் சேஃப்.
அண்ணா கட்டி எல்லாரும் பதிமூணு பவுன்ல தாலி செயின் போட்டிருக்காவனா எனக்கும் அப்படி போட்டாதானே பார்வையா இருக்கும். நானும் நாலு பேர்கிட்ட பெருமையா சொல்ல முடியும்.
எடும பீத்த களையும் என் வீட்டு கஞ்சி களையும். சை, ஏன்டா இப்படி இருக்கியோ? உங்க கிழவி வரட்டும், அதுகிட்ட சொல்றேன், அப்பதான் நீ திருந்துவ. சை, ஏன்டா இந்த பாடுபட்டு இருக்கிறியோ தெரியலையே. உன் ஒருத்திய சமாளிக்கிறதுக்குள்ளயும் எல்லாருக்கும் போதும் போதும் ஆயிடுது. உங்க மரியாதையா வடியா இல்லையா? அப்பா வந்ததும் சொல்லிடுவேன் பாத்துக்கோ.
இல்ல போல வர்றேன். உன்னை பிள்ளைய பத்ததுக்கு நான் இன்னும் என்னெல்லாம் அனுபவிக்கணுமோ தெரியல.
ஒன்னு அம்மாவை அடைஞ்சதுக்கு நான் இன்னும் அனுபவிக்கிறது பத்தலையோ?
பாவி பைய என்ன பேச்சு பேசுறான். ஏ அப்பா, எதிர்த்து எதிர்த்தான் பேசுறான்.
சரிக்கா, கவலைப்படாத, எல்லாம் பார்த்து உனக்கு செய்வாங்க.
ஆ, நீ சொல்ற நடக்குதான்னு பாப்போம்.